வாய்ப்பே இல்லைன்றீங்களா?
வாய்ப்பு இல்ல.
எதனால வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இருக்கிற வரையும் எல்லாம் குடிக்க தான் செய்வாங்க.
அது இல்லைன்னா வருமானத்துக்கு என்ன பண்ணுவாங்க கவர்மெண்ட்ல? ஆம்பளைங்க தான் குடிக்கிறாங்கன்னு பார்த்தா பொம்பளைங்களாம் குடிக்கிறாங்க. அப்படின்னு அது எப்படி ஒன்று நிறுத்திடுவாங்க? நிறுத்தலாம் மாட்டாங்கடாம்மா.
சரி, இதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை பண்ணலாம்னா என்ன நினைக்கிறீங்க?
வீட்டில் இருக்கிறவங்கள குடிக்காத அளவுக்கு பண்ணணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
கவர்மெண்ட் முதல்ல ஸ்டாப் பண்ணணுமா, அப்புறம் இவங்க தன்னால் ஸ்டாப் ஆயிடுவாங்க.
ஏம்மா, மது இல்லாத பண்டிகையே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் வந்து. ஏன்னா வந்து மது குடிக்காத ஆளே இல்லை, அதுதான் உண்மை. அப்படி வந்து மது இல்லைன்னா வச்சுக்க முக்கால்வாசி போதை பழக்கம் தான் ஜாஸ்தி ஆகும். அதுதான் உண்மை. இப்போதைக்கு வந்து மது இல்லாத பண்டிகையே இல்லை. என்ன
மது இல்லைன்னா வேற போதை பழக்கத்துக்கு அடிமையா?
ஆமாம், மது இல்லைன்னா வேறு போதைக்கு போவாங்க வந்து, அதுதான் உண்மை. மது தான் மெயினாக எல்லாத்துக்கும் இல்லை, இதுதான் வந்து உண்மையான ரீசன். மது இல்லைன்னா வந்து இன்னொரு போதைக்கு போவாங்க, அதுதான் வந்து நடக்குது நாட்டில் முக்கால்வாசி.
பண்டிகை அப்போவாது இதெல்லாம் பண்ணா மது குடிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணலாம் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
பண்டிகை சீசனில் நம்மளை பொறுத்த வரைக்கும் பண்டிகை ஆனால் வந்து சந்தோஷமாக இருக்கணும். வந்து மது குது எதுவுமே குடிக்கக்கூடாது. வீட்டில் வந்து ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான்.
மத்தவங்க வந்து மது குடிக்கிறத கம்மி பண்ணணும்னா என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே ஒரு அளவு தான், அளவு தான். அவங்க கம்மி பண்ணுறாங்க, அது வந்து நம்மளுக்கு தேவையில்லாது. எல்லாமே ஒரு அளவு தான். மது வந்து இல்லாமல் இருந்தாலும் நல்லது.
இல்ல இல்ல, வாய்ப்பே கிடையாது. எந்த ஃபங்க்ஷன்னாலுமே நம்ம ட்ரிங்க்ஸுங்கிறது எல்லாருமே காமன் ஆயிடுச்சு.
காமன் ஆயிடுச்சு. இதை குறைக்கணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
என்ன ட்ரை பண்ணாலும் நடக்காதுங்க. ஏதோ ஒரு இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு.
நடக்கவே வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாது. பாயிண்ட் பர்சன்டேஜ் கூட இல்லை.
சரி, போன வருஷத்துல வந்து தீபாவளி எப்பயும் பொங்கல் அப்பயும் 800 கோடி தொட்டிருக்கு. இந்த வருஷம்
டபுளாக கூட சான்ஸ் இருக்கு.
சான்ஸ் இருக்கு. ஏன்னா விலைவாசிலாம் ஏறி இருக்குன்னு சொல்றாங்க.
நிறையா இருக்கு.
அதனால.
அதுக்கு இதை காம்பன்சேட் பண்ணிடுவாங்க.